ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருமே அவளோட எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த பிக் பாஸ் சீசன் எயிட்டோட ப்ரமோ டூ வந்து வெளியிட்டிருக்காங்க. இதோட மையக்கருத்து என்னன்னா, தாக்கப்பட்ட டபக்கு டப்பா அருன். ஆமாம் மக்களே, ப்ரமோ ஒன்னில் பார்த்தோம்னா ரஞ்சித் soundarya ஸ்வாப்பிங் வந்து பார்த்தோம். இதில் வந்து உடன்பாடு இல்லைன்னு ஜாக்லினும் அன்சிதாவும் சொல்லியிருந்தாங்க. இவங்களோட கருத்துக்களுக்கு பிறகு I think டப்பா அருணை வந்து மேனேஜ்மெண்ட்டுக்கு வந்து செலக்ட் பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். தொழிலாளர் டீம்ல இருந்து முதலாளி டீமுக்கு வந்த அருன் அங்கேயே சும்மா இருக்க முடியாமல் சிக்கி சின்னாபின்னமாக்கப்பட்டு தாக்கப்பட்டு மறுபடியும் வந்து தொழிலாளர் டீமுக்கே வந்து விரட்டி அடிக்கப்படுகிறார். இதில் வந்து டப்பா அருணை வந்து மீண்டும் தொழிலாளர் டீமுக்கு அனுப்புறதுக்காக தர்ஷிகாவும் தீபக்கும் என்ன கருத்தை முன் வைக்கிறாங்கன்னா, இங்கே வந்து நீங்கள் வந்து யூனியன் லீடர் தலைவராக தான் செயல்படுறீங்க அப்படின்னு ஒரு கருத்தை வந்து வைக்கிறாங்க. டப்பா அருணை வந்து தொழிலாளர் டீமுக்கு மீண்டும் அனுப்புறதுக்காக லிவிங் ஏரியாவில் வந்து தீபக் எல்லாருமே சேர்ந்து ஒரு கருத்தை முன்வைக்கிற போது நம்மளோட soundarya இழந்து எனக்கு இதில் உடன்பாடு இல்லைன்னு சொல்கிறாங்க. இதை பற்றின உங்களோட கருத்தை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye guys.